நான் உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாயிருப்பாய்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவாதி தேவனுக்கு துதிகன மகிமை உண்டாவதாக. JOYTV வழியாக இன்றைக்கு நாம் செய்தியை கேட்க இருக்கிறோம். இயேசு ஆசீர்வதிக்கிறார் நேரம் என்ற இந்த சிறப்பு நிகழ்ச்சியில் நாம் ஆண்டவருடைய ஆசீர்வாதமான வாக்குத்தத்த நற்செய்திகளை கேட்க நாம் இருக்கிறோம். மெய்யான தேவன் இயேசு ஆசீர்வதிக்கிறார் ஊழியங்கள் திருச்சபையிலிருந்து செய்தியை கொண்டு வருகிறேன். நாம் இப்பொழுது ஒரு வசனத்தை கவனிப்போம். ரோமர் 1ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான். பூமியில் வாழ்கிற ஒவ்வொருவரும் பிழைக்க வேண்டும், உயிர் வாழ வேண்டும், வாழ்ந்திருக்க வேண்டும், அழிந்து போகக்கூடாது. பூமியில் இருக்கிற எல்லாரும் வாழணும் அப்படின்னு நினைப்பாங்க. கெட்டு போகணும், அழிஞ்சு போகணும், இல்லாமல் போயிடணும் அப்படின்னு யாரும் நினைக்க மாட்டாங்க. ஆனால் வேதம் நமக்கு ஒரு ஆலோசனை சொல்கிறது, விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான். ஒரு மனுஷன் பிழைக்கணும், வாழணும், வாழ்ந்திருக்கணும், சுகித்திருக்கணும், ஆசீர்வதிக்கப்படணும் அப்படின்னு சொன்னால் விசுவாசம் உடையவனாக இருக்க வேண்டும். அப்படி விசுவாசிக்கிறவன் நீதிமான். விசுவாசம் உடையவர்களாய் இருந்தால் அவன் நீதிமான் என்று வேதம் சொல்லுகிறது. பிழைத்து வாழ்கிற வாழ்க்கை, நெடுநாளாய் வாழ்கிற வாழ்க்கை, தீர்க்க ஆயுசோடு வாழ்கிற வாழ்க்கை கிறிஸ்தவ வாழ்க்கை. கிறிஸ்தவ வாழ்க்கையில் தீர்க்காயுசு எல்லாருக்கும் கொடுக்கப்படுகிறது. ஆண்டவரை அண்டிக் கொண்டவர்கள், ஆண்டவரை தேடுகிறவர்கள், ஆண்டவரை சார்ந்திருக்கிறவர்கள் நீதிமான்களாய் மாறிவிடுகிறார்கள். ஒரு சில வசனத்தை நம்ம பார்க்க போகிறோம். யார் நீதிமான் அப்படின்னு வேதத்தில் அநேக வசனங்கள் இருக்கிறது. ஒரு சில வசனங்களை நாம் பார்க்க போகிறோம். ரோமர் 2ஆம் அதிகாரம் 13வது வசனம். ஆண்டவருடைய வார்த்தையின்படி செய்கிறவர்கள் நீதிமான்களாக மாற்றப்படுகிறார்கள், ஆக்கப்படுகிறார்கள். தேவனுடைய பிரமாணம், தேவனுடைய வேதம், தேவனுடைய சத்தியம், தேவனுடைய வசனத்தின்படி யாரெல்லாம் தன்னுடைய வாழ்க்கையில செயல்படுகிறார்களோ அவர்கள் நீதிமான்களாக மாறுகிறார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவரை நீதிமான்களாக மாத்திடுறாரு.
ஆண்டவருடைய வார்த்தையின்படி நம்ம செயல்படும் போது, வாழும்போது, நம்முடைய வாழ்க்கை தரத்தை அமைத்து கொள்ளும்போது நம்ம நீதிமான்களாக ஆக்கப்படுகிறோம். ஆண்டவர் பரிசுத்த ஆவியானவர், தேவனுடைய வார்த்தை, இயேசு கிறிஸ்து நம்மை நீதிமான்களாய் மாற்றிவிடுகிறார். அப்போ வார்த்தையின்படி செயல்பட்டால் நம்ம நீதிமான்களாய் மாறிவிடலாம். முதலாவது. இரண்டாவதாக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏசாயா 53:11, 12 வசனங்களை வாசித்தால், தம்மை பற்றி அறிவினால் அநேகரை அறிகிறதினால் அநேகர் நீதிமான்களாக்கப்படுகிறார்கள். ஆண்டவரை பற்றி நம்ம நிறைய தெரிஞ்சுக்கிட்டாலே நீதிமானாக மாறிடுவோம். ஆண்டவரை பற்றி நிறைய காரியங்களை நம்ம தெரிந்து கொண்டால், அறிந்து கொண்டால், புரிந்து கொண்டால், ஆண்டவரை நம்ம அதிகமாக கற்றுக்கொண்டால், இயேசுவை, கர்த்தரை, தேவனை நாம் கற்றுக்கொண்டால், அறிந்து கொண்டால் நாம் நீதிமான்களாக மாறிவிடுகிறோம் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படிப்பட்டவர்களை அநேகரை நீதிமான்களாக்குகிறார். ஒன்று ரெண்டு ஆள் கிடையாது. அதை அவரை பற்றி அறிகிற அறிவு நமக்குள்ளே வந்துடுச்சுன்னா நம்ம நீதிமானாக ஆண்டவர் மாற்றி விடுகிறார். அப்போது நீதிமானாக இருந்தால் நம்ம வாழலாம், அழிந்து போக மாட்டோம். அநேகர் பாருங்கள், 20 வயசில் செத்து போயிடுறாங்க, 30 வயசில் செத்து போயிடுறாங்க, 40 வயசில் செத்து போயிடுறாங்க, 50 வயசில் செத்து போயிடுறாங்க. ஆனால் தேவனுடைய வார்த்தையின்படி வாழ்கிறவர்கள் 70-80 வயசு வரைக்கும் நல்லா பாதுகாக்கப்பட்டு ஆசீர்வதிக்கப்பட்டு வாழ்கிறார்கள். வேதம் அப்படித்தானே சொல்லுது, பிழைக்கவே பிழைப்பான். எசேக்கியேல் 18ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தில் நீதிமானாய் வாழ்கிறவர்கள் பிழைக்கவே பிழைப்பான், பிழைக்கவே பிழைப்பான். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவனுக்கு பிழைப்பு நிச்சயம், ரெட்டிப்பான ஆசீர்வாதம். ஆண்டவர் நிறைய இடத்துல இப்படி சொல்வார், ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன், அது ரெட்டிப்பான ஆசீர்வாதம். பெருகவே பெருகுவாய், இது ரெட்டிப்பான ஆசீர்வாதம். அதே மாதிரி இது பிழைக்கவே பிழைப்பான் என்று தேவன் சொல்லுவது இந்த வாழ்க்கையிலே நமக்கு கிடைக்கிறதான ஜீவன் ரெட்டிப்பான ஆசீர்வாதம், தீர்க்காயுசு ரெட்டிப்பான ஆசீர்வாதம். நம்ம வாழணும்னு முதல்ல நினைக்கணும். நல்ல விஷயத்துக்கு நம்ம மனசை மாற்றணும். நாமும் நம்முடைய குடும்பமும் நம்முடைய பிள்ளைகளும் நம்மை சார்ந்தவர்களும் நம்மோடு இருக்கிறவர்களும் வாழணும்னு நினைக்கணும். அழிஞ்சு போகணும்னு நினைக்கக்கூடாது. அழிஞ்சு போகிறது ரொம்ப ஈஸி. குடிகாரனாக மாறிட்டா போதும், 2-3 மாதத்துக்கெல்லாம் நோய் வந்து செத்து போயிடுவான், அவ்வளோதான். அதே மாதிரி நிறைய அழிவுக்கு ஏதுவான காரியங்கள் ஏகப்பட்டது இருக்கிறது. ஆனால் வாழணுங்கிற நோக்கத்தில் தான் தேவன் பூமியில் எல்லா மனுஷரையும் உண்டாக்குகிறார். நீங்கள் உண்டாக்கப்பட்டது வாழணும் என்பதற்காக, அழிந்து போவதற்காக அல்ல, வாழும்படியாக. வேதம் சொல்லுகிறது, பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்கிறது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு அப்படின்னு சொல்றார். ஆண்டவருடைய விருப்பம், ஆண்டவருடைய இருதயம், ஆண்டவருடைய சித்தம் அதுதான். நம்ம சுகமாயிருக்கணும், அதுதான் தேவனுடைய விருப்பம். அப்போ நீதிமானாய் இருந்தால் நம்ம வாழலாம்.
வாழவே வாழலாம். 70-80 வயசு வரைக்கும் தேவன் நம்மை பாதுகாப்பார், ஆசீர்வதிப்பார். இடையில நமக்கு அழிவு வராது. நீதிமானாக இருக்கிறவர்களுக்கு நித்திய பாதுகாப்பு கிடைக்கிறது. பிரியமானவர்களே, மூன்றாவது ஒரு பகுதியை நாம் பார்க்க போகிறோம். ரோமர் 5ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தில் இரத்தத்தினால், அவருடைய இரத்தத்தினால கழுவப்பட்டவர்கள் நீதிமான்களாக மாற்றப்படுகிறார்கள். ரட்சிப்பு நிச்சயமாய் கிடைக்கிறது. அவருடைய இரத்தத்தினால நம்ம நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறோம். இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில் நமக்காக அடிக்கப்பட்டு ரத்தம் சிந்தினார். அவர் கைகளில், கால்களில், தலையில், அவர் விழாவில் குத்தி, அவர் சரீரம் முழுவதும் ஸ்தோத்திரம் வாரினால் அடித்து கிழித்து அதிலிருந்து வருகிற இரத்தத்தினால் நாம் அவருடைய இரத்தத்தினால் கழுவப்பட்டு என் பாவங்களை மன்னி ஆண்டவரே அப்படி நம்ம அவர் சமூகத்தில் வந்து நம்ம அவரை இரத்தத்தினால் கழுவப்பட்டவர்களாய் மாற்றப்படுகிற போது நாம் நீதிமான்களாக மாற்றப்படுகிறோம். வேதம் அப்படி தான் சொல்லுது. ரோமர் 5:9 அவருடைய இரத்தத்தால் நீங்கள் நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறீர்கள். அவருடைய இரத்தத்தால் நாம் நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறோம். இப்படி நீதிமான்களாக்கப்பட்டவர்கள், இரத்தத்தால் மாற்றப்பட்டவர்கள், அவர்களுக்கு ரட்சிப்பு நிச்சயம். அவர்கள் தீர்க்காயுசு நிச்சயம். வாழவே வாழ்வார்கள். அவர் காலம் முழுசும் அவங்க வாழ்ந்திருப்பாங்க. ரெட்டிப்பான வாழ்வு, ஜீவன் அவர்களுக்கு இருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதெல்லாம் எப்பவுமே செத்துருக்கணும். கிட்டத்தட்ட 5 முறை சாவு வாசல்ல, மரண வாசல் வரைக்கும் போயிருக்கிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒரு முறை தற்கொலை செய்து செத்து விட வேண்டும் என்று சொல்லி மரணத்தின் கடைசி விளிம்பில் போய் நின்னேன். கர்த்தர் அசரீரியாய் பேசினார், உன் காலத்துக்கு முன்னே நீ ஏன் சாக வேண்டும் அப்படின்னு பேசினார். ஆமாம், அப்போ அதே வார்த்தை எனக்கு திருப்பி வந்துச்சு. ஆமாம், நம்ம ஏன் சாகணும் அப்படின்னு திரும்பி வந்துட்டேன். சாகலை. அதே மாதிரி ஒரு முறை காலில் ஒரு பெரிய நோயினால் பாதிக்கப்பட்டு அதில் செத்துருவன்னு சொல்லிட்டாங்க. இயேசுவை தேடாது இருந்திருப்பேன், அந்த அப்பவுமே செத்து போயிருப்பேன். இயேசு என்னை குணமாக்கிட்டார். அப்போது அதனால் நான் அன்றைக்கி உயிரோடு இருக்கிறேன். ஒரு முறை ஒரு பாத்ரூமில் வழுக்கி விழுந்து மண்டை அடித்து உயிரே போயிடுச்சு. 5 நிமிடங்கள் சரீரத்தில் உயிர் கிடையாது. சரீரம் அப்படியே முடக்கப்பட்டு இரத்த ஓட்டம்லாம் நின்றுடுச்சு. செத்துட்டேங்கிற முடிவுக்கு நான் வந்துட்டேன். அதில் கதறி கதறி ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டதுனால எனக்கு உயிர் வந்தது. இனி நான் ஒழுங்காக ஊழியம் செய்வேன், ஒழுங்காக உம்மை பின்பற்றுவேன்னு சொல்லி என்னை நான் சரிபடுத்தி கொண்ட பின்பு எனக்கு அந்த ஜீவன் கொடுக்கப்பட்டது. அது உயிரோடு இருக்கிறேன். ஒரு ஆக்சிடெண்ட்டில் கீழே விழுந்து காலெல்லாம் உடைஞ்சி, எலும்பெல்லாம் உடைஞ்சி 10-15 பைக் என் மேலே ஏறி செத்துட்டேன்னு நினச்சிட்டாங்க. நானும் செத்துட்டேன்னு தான் நினச்சேன். 5 மணி நேரம் எனக்கு என்ன இல்லை, சுய நினைவு இல்லை. அப்போ கூட கர்த்தர் என்னை காப்பாற்றினார். இப்படி கிட்டத்தட்ட ஒரு 5 முறை மரண கடைசி பாகத்தில் போயிட்டு கர்த்தர் என்னை காப்பாற்றி இதுவரைக்கும் என்னை சாக விடலை. கர்த்தர் என்னை ரட்சித்திருக்கிறார். நான் உயிரோடு இருக்கிறேன். காரணம், அவர் என்னை நேசிக்கிறார். நீதியின் பாதையில் என்னை நடத்துகிறார். விசுவாச வாழ்க்கையில் நடத்துகிறார். அந்த விசுவாச வாழ்க்கை தான் என்னை உயிரோடு வச்சிருக்கு. மண்ணோடு மண்ணாக போயிருப்பேன். எங்கள் அப்பா கிட்டத்தட்ட 48 வயசுலேயே செத்து போயிட்டார். காரணம், 1ஆம் நம்பர் குடிகாரர், 1ஆம் நம்பர் துன்மார்க்கன். 48 வயசுலேயே செத்து போயிட்டார். அவருக்கு கெட்ட பழக்கம்னு சொல்லப்படுகிறது, நல்ல சிகரெட்டு குடிப்பார், சுருட்டு குடிப்பார், சாராயம் குடிப்பார். ஆனால் வேறு எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது. யாரையும் கெடுக்கிறது வைக்கிறது அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இந்த கெட்ட பழக்கம் தான் அவருடைய வாழ்க்கையை அழித்து சீக்கிரம் செத்து போயிட்டார். ஆனால் நான் இன்றைக்கு 60 வயசு வரைக்கும் உயிரோடு இருப்பதற்கு காரணம், தேவன் என்னை ரட்சித்ததனால், அந்த விசுவாச பாதையில் நடத்துகிறதுனால அவர் என்னை நீதிமானாய் மாற்றி வைத்திருக்கிறார். இரத்தத்தினால் கழுவப்பட்டு ரட்சிப்பை நான் சுதந்திரித்திருக்கிறபடினால் அவர் கடைசி வரைக்கும் தீர்க்காயுசு வரைக்கும் என்னை நடத்துவார் அப்படிங்கிற நிச்சயத்தோடு ஓடிக்கொண்டிருக்கிறேன். 70-80 வரைக்கும் இன்னும் நடத்துவார். இன்னும் ஆண்டவருடைய பணி முழுமையாய் செய்ய போகிறேன் என்று ஆண்டவருக்குள்ளே நிச்சயித்து ஓடிக்கொண்டிருக்கிறேன். அப்போ நீதிமான்களாய் இருந்தால் நாம் வாழ முடியும். விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான் என்று வேதம் சொல்லுகிறது. ஆபகூக்கு 2:4 விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்ம விசுவாசம் உடையவர்களாய் இருந்தால் நம்ம பிழைக்க முடியும், வாழ முடியும். இன்னைக்கு வாழ்கிறதுக்காக பிழைக்கிறதுக்காக அநேகரை வஞ்சித்து, திருடி, பொய் சொல்லி, ஏமாற்றி, அடித்து, அநேகருக்கு விரோதமாய் தூஷணமாய் நடந்து அநேகருடைய வாழ்க்கையை கெடுத்து அநேகர் ஓடிக்கொண்டு இருக்கிறாங்க. பிழைக்கிறதுக்காக, வாழ்கிறதுக்காக, குடும்பத்தை நடத்துறதுக்காக எத்தனையோ திருட்டு வேலை செய்கிறாங்க, எத்தனையோ கள்ளத்தனமான வேலை செய்கிறாங்க, கடத்தல் வேலை செய்கிறாங்க, எத்தனையோ மோசமான பகுதியில் ஓடிக்கொண்டு இருக்கிறாங்க. வேதம் சொல்லுகிறது, விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான். அந்த விசுவாசம் நமக்கு வேணும். யார் நீதிமான் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்த்தோம். முதலாவதாக என்ன பார்த்தோம்? வார்த்தையின்படி செய்கிறவர்கள் நீதிமான்கள். இரண்டாவது பார்த்தோம், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அவரை பற்றி நாம் அதே அதிகமாய் அறிந்து கொண்டால் நாம் நீதிமான்களாய் வாழ முடியும். மூன்றாவதாக அவருடைய இரத்தத்தால் மீட்கப்பட்ட கழுவப்பட்ட அவர்கள் நீதிமான்கள் என்று பார்த்தோம். நான்காவது ஒன்னே ஒன்று சொல்லி முடித்து விடுகிறேன். கர்த்தர் நல்லவர். அவர் நமக்கு அநேக நற்காரியங்களை போதித்து நம்முடைய வாழ்க்கையில நம்ம மகிழ்ச்சியாக இருக்கும்படி நடத்துகிறார். ஆகையினால அவரை நம்ம எப்போதும் விசுவாசத்தில் நம்ம 100க்கு 100 நம்பிடணும். கொஞ்சம் குறை வச்சா கூட, கொஞ்சம் கூட அவிசுவாசம் இருந்தால் கூட அவருடைய செயல்பாடு நமக்குள்ள சரியாக இருக்காது. அப்போது நம்ம 100க்கு 100 அவரை நம்பிடணும். ஸ்தோத்திரம். ரோமர் 3:24 சொல்கிறது, இலவசமாய் கிருபையினால் மீட்டு கொண்டு நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறீர்கள். நம்ம பணமே கொடுக்கல, இலவசமாக கிருபையினால தான் நம்ம நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறோம். அவருடைய கிருபை, கிருபைன்னு சொன்னால் அவருடைய இரக்கம், அவருடைய தயவு, அவர் நம்மேல் வைத்திருக்கிற அன்பு, அந்த அன்பினால தான் அவர் இரக்கமாக இருக்கிறாரு. அந்த அன்பினால தான் நம்ம அவருடைய கிருபைக்குள்ளாக இருக்கிறோம். அவருடைய கிருபை நம்மை சூழ்ந்து கொண்டு இருக்கிறது. அப்படி தான் நம்ம நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறோம். அப்போது இந்த காரியங்களை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் வேதத்திலிருந்து. இன்றைக்கு அதை கர்த்தர் உங்களுக்கு அருளுகிறார். யாராவது நீங்கள் ஆண்டவருக்குள்ள விசுவாசம் குறைவாக இருந்தால் நீங்கள் விசுவாசித்து இன்றைக்கே மாறிடுங்க. அப்படி ரத்தத்தால் கழுவப்படலை, மனம் திரும்ப உங்களுக்கு இல்லைன்னு சொன்னால் ஆண்டவரே ரத்தத்தால் கழுவுன்னு சொல்லி இன்றைக்கே மாறிடுங்க. அறகுறை வாழ்க்கை, ஏமாத்து வாழ்க்கை, மாயமான வாழ்க்கையில் இருக்கிறவங்கெல்லாம் இன்றைக்கே மாறிடுங்க. ஆண்டவர் உங்களை வாழ வைக்க போகிறார். விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான். அந்த விசுவாசம் உங்களுக்குள்ள வளரட்டும், விசுவாசம் உங்களுக்குள்ள பெருகட்டும்னு சொல்லி இந்த நேரத்தில் உங்களுக்கு இந்த செய்தியை கொடுத்து நான் முடிக்கிறேன். இப்பொழுது தேவன் உங்களை ஆசீர்வதிக்கிறார், வாழும்படி ஆசீர்வதிக்கிறார். ஜெபிப்போம். பரலோக பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு கோடி ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையை கேட்டவர்கள் பிழைத்திருக்கட்டும், வாழ்ந்திருக்கட்டும், ஆசீர்வதிக்கப்படட்டும். எப்பேற்பட்ட வியாதியாக இருந்தாலும் அது குணமாகட்டும். இப்பொழுது இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டு இருக்கும் போதே அவருடைய நோய்கள், அவர்களுடைய கேன்சர், அவர்களுடைய எய்ட்ஸ் நோய், அவர்களுடைய தீராத சுகர் நோய், தீராத பிரஷர் நோய், நெஞ்சு வலி, ஹார்ட் அட்டாக் எல்லாம் முற்றிலும் நீங்கி போகட்டும். தேவனே, உம்மை விசுவாசிக்கிறதுனால ஒரு பெரிய அற்புதம் அவர்களுக்குள்ளே நடக்கட்டும். விசுவாசத்தினால அவர்கள் வாழும்படி அவர்களுக்கு தேவையான வீடு, வாசல், வாழ்க்கை, பிள்ளைகள், சகல ஆசீர்வாதம் அவர்களுக்கு உண்டாகட்டும். அவர்களுக்கு பிழைப்பு உண்டாகட்டும், வாழ்ந்திருக்கட்டும் என்று நான் இப்பொழுது ஜெபிக்கிறேன். கர்த்தர் பொறுப்பெடுத்துக் கொள்ளும், ஆசீர்வதிக்க வேண்டுமாய் நான் ஜெபிக்கிறேன். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதியும். அவர்கள் கண்ணீரெல்லாம் துடைக்கப்படட்டும், கடனெல்லாம் மாற்றப்படட்டும், அவருடைய வாழ்க்கை வளமாய் மாறட்டும், தேவ சமாதானம் சந்தோஷம் அவர்களுக்கு உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறார். God bless you. God bless you.
நான் உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாயிருப்பாய் என்று தேவன் சொன்னார், என்று இயேசு சொன்னார்.